உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திரு நாரையூரில் பொல்லா பிள்ளையார் உள்ளார். இவருக்கு பருத்த தொந்தி இல்லை. இவர் ஒரு வலம்புரி விநாயகர், கல்லில் தோன்றிய சுயம்பு விநாயகர் ஆவார். சிற்பியின் உளியில் பொல்லாத செதுக்காத பிள்ளையார் இவர். பொல்லாத பிள்ளையார் பிற்காலத்திலே பொல்லா பிள்ளையார் என்று மாறிவிட்டார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து அவரை தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான கஷ்டங்களும் துயரங்களும் வாழ்க்கையை விட்டு ஓடிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/5/2025 புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 31வது நாள், சுப முகூர்த்த நாள். திருமாலி சோலை கள்ளழகர் மோகன அவதார், காஞ்சிபுரம் வரதராஜர் பவனி, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பால் அபிஷேகம், சோழசிம்மபுரம் லட்சுமி நரசிம்மர் விளையாட்டு விழா, துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி துவீதியை நள்ளிரவு 2 மணி வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் காலை 11:35 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா.
இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. சந்திராசிரமம் பெறுகின்ற ராசி மேஷ ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தாய்க்கு ஏற்படும் குழந்தை தோஷம் விலக. எல்லா பெண்களுக்கும் அறிவுள்ள அழகுள்ள உடல் ஊனம் இல்லாத நல்ல பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு சில தாய்களுக்கு மட்டும் உடல் ஊனமற்ற குழந்தைகள் பிறந்து விடுகின்றன அல்லது அந்த குழந்தையை வேறு வழி இல்லாமல் வேறு தாயிடம் கொடுத்து வளர்க்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. இது போன்ற குழந்தையை தோஷம் ஏன் வருகிறது என்பதை திருமணத்திற்கு முன்பே தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4வது வீட்டில் சனி அல்லது ராகு கிரகம் அமர்ந்திருக்க அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று பலமாய் அமைந்து விடுமானால் அந்த ஜாதகி தனக்கு பிறக்கும் குழந்தையை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். உடல் ஊனமுற்ற குழந்தை பிறக்கும் என்பதிலே ஆரம்பத்திலே தெரிந்து கொள்ளலாம். குழந்தை உடல் ஊனத்தோடு பிறக்கலாம். எல்லாம் சரியாக இருந்து தலை மட்டும் நிற்காமல் போகலாம். மூளை வளர்ச்சி இன்றி பிறக்கலாம். இத்தகைய அமைப்புடைய ஜாதகி திருமணம் நடப்பதற்கு முன்பு 60 நாட்களில் இருந்து போதுமான குழந்தையை பெற்றுக்கொள்ளும் வரை இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் இறைவன் அருளால் உடல் ஊனமுற்ற பிள்ளைகள் பிறக்காமல் இருக்கும், நல்ல குழந்தைகளே பிறக்கும். முதலாவது பரிகாரம், உடல் ஊனமுற்ற குழந்தைகளில் நாளில் வரும் ராகு அல்லது சனி கிரகம் தான் கொடுக்கும். எனவே ராகு பகவானுக்கு அருகில் உள்ள பாம்பு புற்றுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் பால் ஊற்றி வர வேண்டும். மேலும் திருமணத்திற்கு பின்பு அருகில் உள்ள ராகு ஸ்தலத்திற்கு சென்று வணங்கி வர வேண்டும். குழந்தை பிறந்த பின்பு குல தெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கிய பிறகு ராகு ஸ்தலத்திற்கு குடும்பத்தோடு சென்று வணங்கி வர வேண்டும். சனி பகவான் நான்கில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகி தினசரி காலையில் எழுந்தவுடன் காக்கைக்கு சாதம் வைத்து வர வேண்டும். இரவில் மீதமான பழைய சாதத்தை வைக்கலாம். ஆரோக்கியமான குழந்தை பிறந்தவுடனே குழந்தையுடன் குல தெய்வ கோயிலுக்கு சென்று விட்டு பின்பு திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வரரை வணங்கி வர வேண்டும். பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் இவ்வாறு செய்து வர வேண்டும். இப்படி செய்வதால் தாய்க்கு வரும் குழந்தை தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு இந்த பரிகாரங்களுக்கு செய்ய வாய்ப்பே கிடையாது.
எனவே அவர்கள் திருமணமானவுடன் அருகில் உள்ள விநாயகரை வணங்கி வரலாம். முடியாதவர்கள் வெள்ளெருக்கில் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வணங்கி வந்தால் உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்காது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே முதலிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், இப்படி தொடர்ந்து எட்டாவது பாவம், அதாவது ஆயுள் பாவம், ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானத்திலே இருக்கின்ற கிரக இணைவுகளை வைத்து அவர்களுக்கு வருகின்ற கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இன்பங்களையும் இதிலே நாம் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் சனியும் கூடி 1, 6, 8, 12 நிற்க சுபர் பார்வை இன்றி இருக்க பால அரிஷ்டம் தோஷம் ஏற்படும். சூரியன் செவ்வாய் சனியுடன் ஒன்றோ அல்லது பலர் உடன் சந்திரனோடு கூடி 1, 5, 7, 8, 12 நிற்க பாலாரிஷ்டம் தோஷம் ஏற்படும். லக்னத்தையும் லக்னாதிபதியும் ராசிநாதனையும் ராசியையும் கலஸ்திரஸ்தானத்தையும் சுபர் பார்க்கவில்லை என்றால் பாலரிஷ்ட தோஷம் ஏற்படும். நட்சத்திர சந்தியிலோ ராசி சந்தியிலோ திதியிலோ அந்த சந்தியிலோ குழந்தை பிறக்க உடனே இறந்துவிடும். யாராருக்கெல்லாம் பகைவரால் மரணம், அதற்கு உரிய ஜோதிட இணைவுகள் என்னென்ன? ஆயுள் ஸ்தானத்திலும் செவ்வாயும் சேர்ந்து, ஆயுள் ஸ்தானாதிபதியும் செவ்வாயும் சேர்ந்து 6 அல்லது 12 நிற்க பகைவர்களால் மரணம். வாகனங்களால் வாகன ஸ்தானத்தில் வாகன ஸ்தானாதிபதி நான்காம் அதிபர் ஆயுள் ஸ்தானாதிபதி 6, 8, 12 பலம் குறைந்து நிற்க வாகனங்களால் மரணம். குரு பார்வை பெற்றிருக்க உயிர் பிழைப்பீர், இல்லை என்றால் இறந்து விடுவீர். தண்ணீரில் லக்னாதிபதியும் தண்ணீரால் இறக்கின்ற அமைப்பை உடைய ஜாதகருடைய குறிப்பு, லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் கூடி 6 இருக்க தண்ணீரால் ஆயுள் முடியும். எட்டாம் அதிபரோடு ராகு அல்லது கேது 6, 8 நிற்க கொள்ளையர்களால் உயிருக்கு ஆபத்து. குன்ம நோய் எட்டாம் அதிபர் பலம் இன்றி 12 நிற்க குன்ம நோயால் மரணம் அடைவீர். மலை உச்சியிலே ஆயுள் ஸ்தானாதிபதியுடன் சூரியன் செவ்வாய் போன்ற அசுபர்கள் கூடியிருக்க உயரமான இடத்தில் இருந்து கீழே விழுந்து மரணம் அடைவீர்கள். மரணம் எப்படி எப்படியெல்லாம் நடக்கும், அதற்கு உரிய ஜாதக இணைவுகள் என்ன என்பதை நாளைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மிதுன ராசியிலே சேரும் குருவும் சந்திரனும் அதனால் ஏற்படுகின்ற கஜகேசரி யோகமும். மே 14ஆம் தேதி குரு மிதுன ராசியில் நுழைகின்றார். பின்னர் மே 28ஆம் தேதி அன்று சந்திரன் மிதுன ராசியிலே நுழைகின்றார். மே மாதத்தில் பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் ராசிகளை மாற்றிக்கொள்ளுகின்றன. அதிலே நாம் பார்க்க இருக்கின்ற இந்த சந்திரன் இந்த குருவோடு சேர்ந்து பயணிக்க இருக்கின்றார். மே 28ஆம் தேதி இந்த அபூர்வ சேர்க்கை ஏற்படுகிறது. சந்திரனும் குருவும் மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற வேளையிலே இந்த கஜகேசரி யோகம் உருவாகிறது. கஜகேசரி யோகம் என்றால் என்ன? கஜ என்றால் யானை என்று அர்த்தம். கேசரி என்றால் வடமொழி சமஸ்கிருதத்திலே சிங்கம் என்று அர்த்தம். எத்துணை விதமான கஷ்டங்கள் ஒரு மனிதனுக்கு வந்தாலும் இந்த அமைப்பிலே பிறந்த ஜாதகர் அதை துச்சமாக எண்ணி அதிலிருந்து தப்பிக்கும் ஆற்றலும் வல்லமையும் அவர்களுக்கு பிறக்கும். அந்த அமைப்பை உடைய ஒரு இணைவுதான் இந்த கஜகேசரி யோகம். இந்த கஜகேசரி யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நல்லது நடக்கின்றது என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே வருகின்ற ராசி நாம் பார்க்கும் பொழுது இந்த அமைப்பிலே இந்த கஜகேசரி யோகத்தை பெறுகின்ற ஒரு அமைப்பை பெறுகின்ற ஒரு சிறப்பை உடைய ராசிக்காரர் என்று பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி யோகமானது சுபமாக இருக்கும். மேலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கும் இது பல்விதமான முறைகளிலே அவர்களுக்கும் இது பலனளிக்கும். கூடுதலாக மீன ராசியை சார்ந்தவர்களுக்கும் இந்த கஜகேசரி யோகம் அற்புதமாக வேலையை செய்யும். பல விதத்திலே பலவிதமான நன்மைகளை பெறுகின்ற ஒரு உண்மையான நிலை இந்த அபூர்வ சேர்க்கையால் அவர்களுக்கும் உண்டாகும். ஆக மொத்தத்திலே நாம் பார்க்கும் பொழுது rishabam, simmam மற்றும் மீன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலே எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் மற்றும் நிதி உயர்வு, அதனால் கடன் அடைதல், லாபம் அடைதல் மற்றும் நன்மை அடைதல் என்ற முறையிலே அவர்கள் சிறப்பான பலனை எட்டுவார்கள் என்பதில் இது பொது கருத்தாக இருந்தாலும் கூட இந்த அமைப்பு அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நன்மையை செய்கின்ற வகையிலே வந்து அமைந்து விடும் என்பதை நாம் உறுதியாக நம்பலாம். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கேட்டு கூடுதல் நன்மைகளை பெறலாம். இதே பகுதியில்தான் வருட பலன், பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்று பலவிதமான அந்த ஜோதிட பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றியும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய பொது பலனை இன்றைய தினம் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது அவர்கள் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக எந்தவித நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் அவர்கள் விலக்க முடியும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட முருகனின் தொடர் நிலை வழிபாடு கூடுதலாக வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது இந்த சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூறுகின்ற வகையிலே இவர்களுக்கு இருக்கும். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாளாக இது இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் அவர்களால் நன்மை உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாக்கிகள் வசூலாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் தேவைகள் பூர்த்தியாகின்றன. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணத்தை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே ஆதரவு பெறும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்ததாரர்களால் லாபம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனை வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவரின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள்.
எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை கடவையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பது சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் இருந்து வந்த மோதல் விலகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல்கள் விலகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். மாற்றங்கள் ஏற்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.